ஓடி வாங்க, ஓடி வாங்க. லைவ்ல உள்ள எல்லாரும் பேசலாம். ஓடி ஓடி வாங்க, ஓடி வாங்க. என்னை பற்றி உங்கள் கருத்து என்ன? முத்து உங்களுக்கு வந்து எப்படி, இப்போ நான் இது வரைக்கும் நான் பேசின வரைக்கும் நீங்கள் நான் வந்து உங்களுக்கு எப்படி தெரியுறேன் என்னென்னு க-, கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஏன்டி வாங்க வாங்க, லைவ் லைவ் பார்க்குறவங்க அப்படியே உள்ள வந்து பேசுங்க. ஓடி வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க.
ஓடி வாங்க, ஓடி வாங்க. லைவ் பார்க்குற எல்லாரும் உள்ளே வந்து பேசுங்க. ஓடி ஓடி வாங்க. என்னை பற்றி உங்கள் கருத்து என்ன சொல்லுங்கள். முத்து வந்து உங்களுக்கு எப்படி டைப்பான ஆள் தோணுது? ஓடி வாங்க. எல்லாரும் வந்து மேலே வந்து ஓட் பண்ணிட்டு பேசுங்க. வாங்க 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 வாங்க. லைவ் பார்க்குற எல்லாரும் உள்ளே வாங்க, பேசலாம். ஓடி வாங்க. ஏதாச்சும் ஒரு டாபிக் பேசலாமா? யார்ப்பா இது கோக்காரன் ஓ ஓட் பண்ணியிருக்கீங்க? சரி, ஓகே ஓகே ஓகே. வாங்க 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 வாங்க. லைவ் பார்க்குறவங்க அப்படியே உள்ளே வந்து பேசுங்க. ஓடி வாங்க, ஓடி வாங்க. யார் யார் லைவ் பார்க்குறீங்க? ஓடி வாங்க, உள்ளே வாங்க. அடப்பாவீங்களா டே. யார் அது? என்ன என்ன இது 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 ஓட்டு மட்டும் வருது, ஆள் யாரும் காணா. வாங்க வாங்க வாங்க, பேசலாம். Good evening to all. எல்லாரும் என்ன என்ன பண்ணிட்டு இருக்கீங்க வந்து சொல்லுங்க. என்னாச்சு எங்களுக்கு? என்னாச்சு? ஓட்டு மட்டும் பண்ணுறீங்க, உள்ள வந்து பேசுங்க. ஏமா என்னது? ஏய் சாப்பிடல, ஓடல ஓடல. ஏன் என்ன என்ன ஒரு ஆளுக்கானா? என்னாச்சு? லைக்கு ஓட்டு மட்டும் கொடுக்குது, யாரையும் காணோம். ஓடி வாங்க. ஆறு ஆறு லைக் வந்திருக்கு. ஆறாவது ஆறாவது ஆள் யாரு? அவங்க இப்போ பாரு, அப்படியே அவங்க பார்த்து ஆறு ஓடு ஓடு.
சாப்பிட்டுருக்கேன் பரிசு ஏப்பா?
ஏய், என்னென்ன சுத்தமாக யாரும் இருக்காங்கன்னா வந்து வந்துட்டு ஓட் பண்ணிட்டு ஓடுறாங்க.
வந்து நிக்கலனாலும் ஏன் நிக்கலன்ற, நீ நின்னு ஏன் நிக்கிறேன்ற?
வியூஸ் அதிகமாக வந்துச்சுன்னா நீ டப்புன்னு வந்து பேசுங்கிற அப்படின்னு.
ஆ போங்க அப்புறம்.
ஏ ஏ ஏ என்ன பண்ண? நேற்றுலேருந்து ஆளே வரல. ஓம் சக்தி சக்தி அமுதா கோவக்காரன். யார் யார்? வாங்க வாங்க. சிஸ்டரா பிரதரன்னு தெரியல. கோ கோவக்காரன் யார் யார் புதுசாக இருக்கு? இனிய மதிய வணக்கம். வாங்க வாங்க வாங்க. ஓம் சக்தி அமுதா சிஸ்டர், புதுசாக சிஸ்டர் புதுசாக லைவுக்கு வரீங்களா சிஸ்டர்?
மதிய வணக்கம். வணக்கம். மதிய மாலை வணக்கம் sister. Okay sister, okay sister. Sister நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்களா சொல்லுங்கள். ஓடி வாங்க ஓடி வாங்க. லைவ் லைவில் இருக்க எல்லாரும் மேலே வந்து ஓட் பண்ணிவிட்டு வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. நான் Om Sakthi Amudha. Okay okay sister. நீங்கள் நீங்களும் சேனல் வச்சுருக்கீங்களா சிஸ்டர்? சேனல் இருக்கா சிஸ்டர்? என்ன தெரியவில்லையா? ஓம் சக்தி அமுதா. அமுதானே என்கிட்ட இப்போ பேசுகிறது சிஸ்டர் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வருது பேர். இல்லை சிஸ்டர், இல்லை சிஸ்டர், அமுதா சிஸ்டர். அமுதா புதுசாக இருக்கே சிஸ்டர். என்னாச்சு வியூஸ் ரொம்ப என்ன என்ன எப்போதும் லைவ் போடுற டைம் தான், இப்போ என்னாச்சு வியூஸ் ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. சாரி மன்னிச்சிடுங்க, நான் வேறு காமிச்சிட்டேன் சிஸ்டர். எனக்கு ஒன்றும் புரியல சிஸ்டர், வேறு காமிச்சேன். ஸ்டைல் ஸ்டைல் மச்சி நினச்சிட்டேன். ஓ ஸ்டைல் மச்சி. ஓகே ஓகே சிஸ்டர். சரி சரி, யாராக இருந்தாலும் இல்லை சிஸ்டர். சிஸ்டர் வந்தது ரொம்ப ஹாப்பி சிஸ்டர். சிஸ்டர் எந்த ஊர் சொல்லுங்கள். ஓகே ஓகே சிஸ்டர், அது அதனால ஒன்றும் இல்லை சிஸ்டர். எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான், ஓகேவா? அதனால ஒன்றும் இல்லை. சொல்லுங்கள் சிஸ்டர், எந்த ஊர் சொல்லுங்கள். ஸ்டைல் மச்சி அவங்க பேர். அப்படியா? சரி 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 சரி, சூப்பர் சூப்பர். என்ன நிறைய பேர் இப்போ எங்கன்னா எட்டு ஏழு பேர் வந்து ஓட் பண்ணியிருக்கீங்க, எட்டு லைக் வந்திருக்கு. ஆனால் உள்ளே வந்து கமெண்ட் பண்ணல, என்னாச்சு?
என் சின்ன நிலவுக்கு என்னாச்சு? என் சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக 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 சிஸ்டர். ஒரு கமெண்ட் மட்டும் போட்டுருங்க ஷார்ட்ஸில். ஓகே ஓகேவா சிஸ்டர்? எந்த ஊர் சொல்லுங்கள். வாங்க வாங்க, லைவுக்கு வரவங்க அப்படியே உள்ளே வந்து மேலே ஓட் பண்ணிவிட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க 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 பேசலாம். நான் உங்கள் முத்து. இன்னைக்கு ரொம்ப ஸ்லோவாக வருது லைவ். என்ன எனக்கு என்னன்னு தெரில, ரொம்ப ஸ்லோவாகுது, என்னன்னு தெரியல. வேதாரண்யம், ஓ சூப்பர் சூப்பர், நல்ல இடம் நல்ல இடம் வேதாரண்யம், அது அருமையான பிளேஸ். Okay super super. ரொம்ப ஸ்லோவாகுது லைவு. எல்லாரும் ஓட் போட்டவங்க, லைக் போடுறவங்க, பண்ணுறவங்க அப்படியே உள்ளே வந்து பேசலாம்ல. அப்படியே ஓட் பண்ணிட்டு அப்படியே போயிட்டீங்க, என்னாச்சு?
சாந்து மாமி வணக்கம் மாமா. கருவாப்பையில கோவக்காரனா நானா? வாங்க வாங்கப்பா வாங்கப்பா பேசுவோம். ஓடி வாங்க ஓடி வாங்க. லைவ்ல மொத்தம் பத்து பேர் இருக்கீங்க. டாபிக் வேறு டாபிக் மாற்றலாமா? ரொம்ப போர் அடிக்குது.